வணக்கம் மக்களே, நான் உங்கள் மீனவ பொண்ணு. எல்லோரும் எப்படி மக்களே இருக்கீங்க? இது வந்து நம்ம வீட்டோட புது வரவங்க. இவங்களை வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் ஆகுது. நான் உங்களை வாங்கிட்டு வந்தப்பவே மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எந்த ஒரு செடி வேணும்னாலும் நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் தாங்க வைக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் நல்லா ஒரு வாரம் அந்த செடி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் அப்புறம் மண்ணில் நடணும். சரி, காலையிலே நம்ம அந்த செடி நட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் நட்டு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. நம்ம வந்து ஒரு வாரம் வீட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த செம்மண் வச்சுருக்கிறதுல தான் செடி வச்சுருப்பாங்க. அந்த செம்மண் நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி வச்சாலும் சாயந்தரம் பார்க்கும்போது செம்மண் வந்து அப்படியே காஞ்சிருந்துங்க. அந்த செம்மண் வந்து காயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக அதை வந்து கொக்கோ பீட் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த கொக்கோ பீட் போட்டு வைக்கும்போது வந்து நல்லா வந்து கண்டு காயாமல் அந்த செம்மண் நல்லா ஈரமாகவே இருக்குது. நான் எந்த ஒரு செடி வாங்கிட்டு வந்தாலும் என் பையன் தாங்க நடுவான். அது மாதிரி என் பையனே நட்டா நட்டுட்டான். செடி வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சுற்றி மண்புழு உரம் போட்டுவிட்டு அதில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள மண்ணையும் போட்டு விட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, நானும் என் பையனும் சேர்ந்து செடி நட்டாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.